சவுதி அரேபியாவில் தான் மெக்காவும் மெதினாவும் அமைந்திருக்கிறது. இஸ்லாமியர்களை பொறுத்தவரை புனித பயணமாக மெக்கா செல்வது வழக்கம். நாம் இந்த வரைபடத்தை பார்த்தோம்னா நாம் இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அதாவது சம்பவம் நடந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது நம்ம தமிழ்நாட்டிலேருந்து சுமார் 4500 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். இஸ்லாமியர்களை பொறுத்தவரை இப்போ நம்ம அதாவது நம்ம தமிழகத்திலிருந்து நிறைய பேர் மெக்கா பயணிப்பார்கள். இது சுமார் 4500 கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது. மதீனா என்று பார்க்கும் பொழுது அங்கிருந்து ஒரு 400 கிலோமீட்டர் போனால் மதீனா. இஸ்லாமியர்களுக்கு முதல்ல புனிதமான இடம் மெக்கா, இரண்டாவது புனிதமான இடம் மெதினா, மூன்றாவது புனிதமான இடம் ஜெருசலம். ஜெருசலம் தற்பொழுது இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. பிரதானமாக இஸ்லாமியர்கள் பயணிப்பது மெக்கா மற்றும் மதீனா. மெக்காவில் தான் புனித காபா அமைந்திருக்கிறது. அதுதான் பழமையான பள்ளிவாசல், பழமையான மசூதி என்று அறியப்படுகிறது. முதல்ல இந்த ட்ராஜடி, அதாவது இந்த 45 பேர் உயிரிழந்த சம்பவத்தின் அந்த காட்சிகளை பார்ப்பதற்கு முன் இஸ்லாமியர்கள் பயணிக்கும் மெக்கா தொடர்பான காட்சிகளை முதலில் பார்க்கலாம். நாம் தற்பொழுது திரையில் பார்த்து கொண்டிருப்பது, அதாவது அந்த மேப்பில் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, மெக்காலிருந்து மதீனா சுமார் 400 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிறது. அந்த பயணத்தின் போது நள்ளிரவில் சுமார் 1:30 மணிக்கு இந்தியாவில் ஹைதராபாத் பகுதியிலிருந்து பயணித்த பயணிகள் அங்கே ஒரு பஸ்ஸில் பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய பஸ் ஒரு ஆயில் டேங்கரோடு மோதியது. அது டீசலை கொண்டு வரும் ஆயில் டேங்கர். நீங்கள் பார்க்குறது அவங்களை கூட்டிகிட்டு போன அந்த டூரிஸ்ட் ஏஜென்சி. இவங்க வந்து உயிரிழந்தவர்களுடைய புகைப்படத்தை நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் திரையில் பார்க்குறது தான் இஸ்லாமியர்கள் என்ன நம்புகிறாங்க, உலகத்திலேயே பழமையான மசூதி அங்கே இருக்கிறது என்பதால் அங்கே அவர்கள் புனித பயணம் செல்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளையும் நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் அங்கே அந்த திரையில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த அந்த கருப்பு கல் வந்து அது ஒரு பள்ளிவாசல், அது ஒரு மசூதி. அதை சுற்றி இஸ்லாமியர்கள் அங்கே தவாஃப் என்று அழைப்பார்கள், அங்கே வந்து வழிபாடு செய்வார்கள். சரி, சம்பவம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். இஸ்லாமியர்கள் ஏன் அங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். இஸ்லாமியர்களை பொறுத்தவரை 5 கடமை என்று அழைப்பார்கள். முதல் கடமை ஏக இறை கொள்கை, அவர்களுடைய நம்பிக்கை. இரண்டாவது 5 வேளை தொழுகை. மூன்றாவது நோன்பு நோற்பது ரமலான் காலத்தில் அந்த ஒரு மாதம் 30 நாள். நான்காவது அந்த நோன்பு நோற்ற பிறகு வசதி இருப்பவர்கள் ஜகாத் கொடுப்பது, அதாவது தங்களுடைய சொத்தில் ஒவ்வொரு ஆண்டும் 2.5% கணக்கு பண்ணி ஏழைகளுக்கு கொடுத்து விடுவார்கள். ஐந்தாவது கடமை தான் ஹஜ் என்று அழைப்பார்கள். அந்த ஹஜ் எங்கே இருக்குது, அந்த கடமையை நிறைவேற்றணும் அப்படின்னா அவங்க மெக்கா போக வேண்டியிருக்கு. அது நம்ம தமிழ்நாட்டிலேருந்து சுமார் 4500 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. ஹஜ் ஒரு வருஷத்தில் குறிப்பிட்ட ஒரு 5 நாட்களில் தான் செய்ய முடியும். இந்த வருஷத்தில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 2026 அது மே மாதம் வருகிறது. அதனால் ஹஜ் வந்து வருஷம் ஃபுல்லாக செய்ய முடியாது. இதை ஆங்கிலத்தில் பில்கிரிமேஜ் என்று சொல்வார்கள். அதை தவிர மினி பில்கிரிமேஜ் என்று அழைப்பார்கள், அதை உம்ரா என்று அழைப்பார்கள். இஸ்லாமியர்கள் இங்கேருந்து அங்கே போவாங்க, மெக்காவில் போவாங்க. அவங்க அந்த உம்ராவை முடிச்சுட்டு அங்கிருந்து மதீனாவில் இறை தூதர் முகமது நபிகள் அவர்கள் வாழ்ந்து அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற இடம், அங்கே மதீனாவுக்கு போவாங்க. அங்கிருந்து திரும்ப இங்கே திரும்பி வந்துடுவாங்க. அப்படித்தான் நம்ம இந்தியாவில் ஹைதராபாத்திலிருந்து 2 டூர் ஏஜென்சிஸ், இந்த டிராவல் ஏஜென்சிஸ் மூலமாக சுமார் 54 பேர் போயிருக்காங்க.
54 பேர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மெக்கால 4 பேர் மெக்காலே தங்கிட்டாங்க, இன்னொரு 4 பேர் காரில் போயிட்டாங்க, 46 பேர் பஸ்ஸில் போயிருக்காங்க. பஸ்ஸில் அங்கிருந்து மெக்காலேருந்து 4 மணிக்கு கிளம்பியிருக்காங்க. மெக்காலேருந்து 4 மணிக்கு புறப்பட்டவங்க மதீனாவை நோக்கி சுமார் 400 கிலோமீட்டர் பயணம் செய்திருக்கிறார்கள். அந்த பயண தூரத்தின் போது, அதாவது இந்த குறிப்பிட்ட பயண தூரத்தின் போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, நள்ளிரவு சுமார் 1:30 இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆயில் டேங்கர் ஒன்று எதிரே வந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் பயணிக்கும் பஸ் இந்த டைரக்ஷனில் போகிறது. இரண்டும் மோதி இருக்கிறது. யாருடைய பிழை யாருக்கும் தெரியவில்லை. டிரைவர் தூங்கிட்டாங்களா அல்லது என்ன ஆச்சு அப்படிங்கிற தகவல்லாம் இல்லை. ஆனால் இந்த பயங்கர மோதல்ல உடல் கருகி அங்கே அதில் பயணித்த ஒருவரை தவிர, அந்த 46ல் ஒருவரை தவிர 45 பேர் உயிரிழந்து விட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. உடலை அடையாளம் காண முடியாத அளவுக்கு அந்த தீயானது அந்த உடலை கருகச் செய்திருக்கிறது. அந்த காட்சிகளை நாம் பார்த்து விடுவோம். இந்திய தூதரகம் சவுதி அரேபியாவில் ரியாதில் அமைந்திருக்கிறது. துணை தூதரகம் அங்கே ஜித்தாவில் அமைந்திருக்கிறது. ஜித்தா மெக்காவுக்கு அருகே இருக்கிறது. தூதரகமும் துணை தூதரகத்தில் உள்ள அதிகாரிகளும் இது தொடர்பாக அங்கே கோஆர்டினேட் செய்து கொண்டிருக்கிறார்கள். உறவினர்களுக்கு தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த 7 பேரும் இதில் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்களுடைய உடல்கள்லாம் அங்கே கருகி இருக்கிறது. அவர்களுடைய உடல்களை முதலில் அடையாளம் காண வேண்டும். அங்கிருந்து இந்தியா கொண்டு வரக்கூடிய நடவடிக்கையை நம் மத்திய அரசு எடுத்து வருகிறது. இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் அவர்கள் உடலை அங்கேயே அடக்கம் செய்து விடலாமா என்றும் விவாதித்துக் கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. நிறைய ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் எல்லாம் அறிவிச்சிருக்காங்க. இதை நம்ம ட்விட்டர், அதாவது எக்ஸ் தளத்தில் போனாலே நம்ம Indian embassy in Saudi Arabia அப்படின்னு சொல்லி போட்டால் அவங்களுக்கு அந்த எல்லா நம்பர்ஸும் வந்து விடுகிறது. இதில் பயணித்தவர்கள் தெலுங்கானா மற்றும் ஆந்திர மாநிலங்களில் இருந்து பயணித்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இது சம்பந்தப்பட்ட டிராவல் ஏஜென்சிஸ், இந்த டூர் ஆபரேட்டர்ஸ் வந்து ஹைதராபாத்திலிருந்து இயங்கியதாக சொல்லப்படுகிறது. இதுதான் அங்கே நடந்த சம்பவம். அங்கே மீட்பு பணி துரிதமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இது பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இந்த ஏசி பஸ் எந்த ஊராக இருந்தாலும் எந்த நாடாக இருந்தாலும் ஆக்சிடென்ட் என்று வந்து விட்டால் தீப்பிடித்து எரிந்து உள்ளே உள்ள அனைவரும் உயிரிழக்கும் அபாயத்தில் கொண்டு வந்து விட்டுவிடுகிறது. எமர்ஜென்சி எக்ஸிஸ்ட் சிஸ்டம்ஸ் எப்படி இருக்கிறது என்ற கேள்வி முன்வைக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இரவு நேரங்களில், அதுவும் நள்ளிரவு நேரங்களில் அந்த மாதிரியான பயணங்களை தவிர்த்துவிட்டு பகல் நேரங்களில் பயணம் செய்தால் சிறந்ததாக இருக்குமா என்ற விவாதத்தையும் எழுப்பியிருக்கிறது. பொதுவாக இந்த டூரிஸ்ட் ஆப்ரேட்டர்ஸ், இவங்கெல்லாம் பிரைவேட் ஆப்ரேட்டர்ஸ், சேஃப்டி மெக்கானிசம்ஸ், பாதுகாப்பு வழிமுறைகள் எந்த அளவிற்கு வைத்திருக்கிறார்கள், நள்ளிரவில் டிரைவர்கள் விழிப்பாக இருப்பது, இரவு 1:30 மணி அளவு, இதெல்லாம் சாத்தியமா? இது போன்ற பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இதுபோல் ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்க சவுதி அரசாங்கம் போதுமான நடவடிக்கைகளை எடுக்குமா என்றும் பாதிக்கப்பட்டவரின் உறவினர்கள் ஊடகத்தினருக்கு பேட்டியளித்த வண்ணம் இருக்கிறார்கள்.